காசி நகரத்தில் மறைகளை ஓதும் அந்தணனான அம்சிகன் என்று ஒருவன் இருந்தான். அவனுடைய மனைவியான சாலி என்பவள் கணவனின் காவல் எல்லையைக் கடந்து கற்பொழுக்கம் நீங்கி கருத்தரித்தாள். தன்னுடைய நெறியற்ற செயலால் தன் கணவனுக்குத்தான் செய்த தீங்கை நினைத்து வருந்தி, அதனால் தனக்கு வரும் தண்டனையையும் அறிந்து அஞ்சினாள். தென்திசையில் உள்ள குமரிக்கடலில் நீராடி தன் பாவங்களைக் கழுவுவதற்காக சென்றாள். செல்லும் வழியில் எல்லாரும் உறங்குகின்ற நள்ளிரவில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். பெற்ற குழந்தையை சிறிதும் இரக்கம் காட்டாதவளாய் கண்காணாத தோட்டத்தில் விட்டுச் சென்றாள். தாயற்ற குழந்தை உண்ணாது பசியால் துடித்தது. அழுகின்ற ஒலியைக் கேட்டு ஒரு பசு அங்கு வந்தது. அக்குழந்தையின் பசி துன்பம் தீர தன் நாவினால் நக்கி இனிய பாலைச் சுரந்து ஊட்டியது. பசு பாதுகாத்தமையால் அக்குழந்தைக்கு ஆபுத்திரன் என்பது பெயர் ஆயிற்று. 7 நாட்கள் வரை அக்குழந்தையை விட்டு நீங்காமல் பாதுகாத்து வந்தது. வயணங்கோடு என்னும் ஊரில் உள்ள ஓர் அந்தணனான இளம்பூதி என்பவன் தன்னுடைய மனைவியுடன் அவ்வழியே வந்தான். வரும்பொழுது குழந்தை அழுத ஒலியைக் கேட்டு பசுவும் குழந்தையையும் கண்டு மனம் நெகிழ்ந்தான். இது பசுவின் மகன் அல்ல, என்னுடைய மகனே என்று கூறி கடவுளை கையெடுத்து தொழுதான். குழந்தையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய ஊருக்குத் திரும்பிச் சென்றான். அங்கே தன்னுடைய சுற்றத்தாரோடு கூடி மகிழ்ந்தான். மார்பில் முப்புரி நூல் அணிவதற்கு முன்னரே வேதம், வேதாந்தம் முதலிய நூல்களை நன்கு பதியுமாறு பயிற்றுவித்தான். ஆபுத்திரன் சொல்வன்மை குறைவின்றி நன்கு கற்று உணர்ந்தான். ஒருநாள் ஆபுத்திரன் ஊனுண்ணுவதற்காக வேள்வி நடத்தும் ஒரு அந்தணனின் இல்லத்திற்கு சென்றான். வேள்வி நடத்தப்படும் வேள்விச்சாலையில் ஒரு பசு கட்டப்பட்டிருந்தது. பெரிய வேள்விக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருப்பது தெரிந்தது. சுடுமணலால் புனையப்பட்ட பெரிய யாககுண்டம் ஒன்று தெரிந்தது. மூட்டை மூட்டையாகச் சமைத்துக் குச்சிகளும் பசுஞ்சாணத்தில் செய்த எருவாட்டிகளும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. தரையெங்கும் அழகிய கோலங்கள் போடப்பட்டிருந்தன. வேள்விக்கூடத்தின் தூண் ஒன்றில் பசுமாடு ஒன்றைக் கட்டியிருந்தார்கள். அந்த பசுமாட்டின் கொம்பில் பூசுற்றியிருந்தார்கள். அதன் உடல் முழுவதும் மஞ்சள் பூசப்பட்டிருந்தது. நெற்றியில் நீளமாகச் சிந்தூரம் தீட்டப்பட்டிருந்தது. முதுகில் ஒரு புதுத்துணி போர்த்தப்பட்டிருந்தது. இவ்வளவு அலங்காரம் செய்திருந்தும் அதன் கண்களில் மகிழ்ச்சி இல்லை. வேடவர்கள் துரத்தி வரும்போது மருண்டு நிற்கும் மானின் அச்சம் நிறைந்த கண்களைப் போல அதன் கண்கள் விளங்கின. அதன் மேனி பயத்தில் விதிர்த்தபடி இருந்தது. சட்டென்று ஆபுத்திரனுக்கு விளங்கியது, இது வேள்வி பசு. ஆவின் பாலை குடித்து வளர்ந்த ஆபுத்திரனுக்கு அந்த பசுவின் துயர்நிலை மனதை வருத்தியது. உடனே அந்த பசுவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அந்த இடத்திலேயே இரவு வரும் வரை தங்கியிருந்தான். பகலில் கொண்டு சென்றால் தனது செயல் தடுக்கப்படும் என்பதால் இரவு வந்ததும் ஒருவருக்கும் தெரியாமல் பந்தலுக்குள் நுழைந்து தூணில் கட்டப்பட்டிருந்த பசுவின் கயிற்றை அவிழ்த்து அதை தனது இருப்பிடத்திற்கு கொண்டு சென்றான். வேள்விச் சாலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பசுவை காணாமல் அந்தணர்கள் வழியெல்லாம் தேடிக்கொண்டிருக்கும் போது ஆபுத்திரன் அந்த பசுவுடன் செல்வது கண்டு அவனை வழிமறித்தனர். இந்த அர்த்தராத்திரி வேளையில் கையில் பசுவை பிடித்துக் கொண்டு போகக்கூடாத வழியில் போகும் நீ பையனா? இல்லை புலையனா? எதற்காக எங்கள் வேள்வி பசுவை இப்படி திருடிக் கொண்டு செல்கிறாய் என்று கேட்ட அந்த கூட்டத்தில் ஓர் அந்தணன் கையில் நீண்ட கழி வைத்திருந்தான். அந்தக் கழியால் ஆபுத்திரனை அடித்தான். அந்த பசுவுக்கு என்ன தோன்றியதோ தெரியவில்லை. ஆபுத்திரனை அடித்து கேள்வி கேட்ட அந்தணனின் வயிற்றை தனது கூரிய கொம்பினால் கிழித்து ஆபுத்திரனின் கயிற்றுப்பிடியிலிருந்து விடுபட்டு அருகில் இருந்த காட்டிற்குள் ஒரே ஓட்டமாக ஓடி மறைந்தது. ஆபுத்திரன் அந்த மறையோர்களைப் பார்த்து, வேள்வி என்று கூறி பசுவை பலிகொடுப்பது முறையாகுமா? நீங்கள் போடும் புல்லை தின்றுவிட்டு வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு தேவையான பாலை அளிக்கும் அந்த பசுவை வதைக்கலாகுமா?
பாவமில்லையா அது? இந்த பசுமீது உங்களுக்கு எதற்காக இவ்வளவு சினம்? முற்றும் அறிந்த அந்தணர்களே, பதில் கூறுங்கள் என்றான். யாரைப் பார்த்து என்ன கேள்வி கேட்டாய்? நாங்கள் யார் தெரியுமா? அழகிய அணிகளுடன் விளங்கும் பொன் சக்கரத்தை வலக்கரத்தில் சுழலவிட்டுக் கொண்டிருக்கும் ஆதிக்கடவுளான மகாவிஷ்ணு தனது நாபியில் தோன்றிய பிரமனுக்கு வாழ்வின் நெறிகளை உபதேசித்தான். பிரம்மன் அதனை மனுவிற்குச் சொன்னார். மனு எங்களுக்கு உரைத்தான். மனுதர்மம் பிறழாமல் நடக்கும் வைதிக பிராமணர்களான எங்களுக்கு நீ உபதேசம் செய்ய வந்துவிட்டாயா? நிலைபெற்ற உள்ளத்தைக் கொள்ளாமல் தடுமாறும் சிந்தனை உடைய அற்பச் சிறுவனே, நீ மானிட சாதியைச் சேர்ந்தவன் போலத் தெரியவில்லை. அந்த மாட்டுக்குப் பிறந்தவன் போல புத்தியில்லாமல் பிதற்றுகிறாய். நீ மனிதனா என்று கூட ஐயமாக இருக்கிறது. மாட்டுக்குப் பிறந்தவனே என்று இகழ்ந்தனர். அசலன், சிருங்கி, விரிஞ்சி, கேசகம்பளன் என்றான் ஆபுத்திரன் பதிலுக்கு. என்ன உளறுகிறாய் என்று அவர்கள் அதட்டிக் கேட்டனர். உங்களுடைய ரிஷி மூலம் சொல்லக் கிளம்பினால் ஒரு நாள் போதாது. பசுவிற்கு மகனாகப் பிறந்தவன் அசலன் என்ற ரிஷி, மான் பெற்றெடுத்த ரிஷி சிருங்கி, புலிக்குப் பிறந்தவன் விரிஞ்சி என்ற ரிஷி, வானுலகும் வணங்கும் கேசகம்பளன் என்ற ரிஷி ஒரு நரிக்குப் பிறந்தவன் என்பதை மறந்து விடாதீர்கள். நான்மறை ஓதும் வைதிக பிராமணர்களே, முதலில் குற்றம் கூறும் முன்னர் உங்கள் குறைகளைத் தெரிந்து கொண்டு குற்றம் கூறுங்கள் என்றான் ஆபுத்திரன். ஆபுத்திரன் அவர்களுடைய வசைமொழிகளைக் கேட்டு ஆத்திரம் கொள்ளாமல் புன்னகைத்தான். தன் பிறப்பிற்கும் தாயின் நடத்தைக்கும் வருந்தாமல் சிரிக்கும் அழகைப் பாருங்கள் என்றார் ஒரு முதியவர். இதைக் கேட்ட ஆபுத்திரன், உங்கள் குலத்திற்கு மூத்தவர் என்று கருதப்படும் வசிட்ட முனியும் அகத்திய முனியும் பிரம்மனுக்கும் தேவகணிகையான திலோத்தமைக்கும் பிறந்தவர்கள் என்பதை மறந்துவிட்டீர்களா? நான் சொல்லவில்லை, உங்கள் சாத்திரம் கூறுகிறது இவர்கள் பிறப்பைப் பற்றி. அது பிழையில்லை என்றால் என் தாய் சாலி செய்ததும் பிழையில்லை. சொல்லுங்கள் வேதங்களில் சிறந்த அந்தணர்களே என்றான். அங்கே வைதிக அந்தணர்கள் வைத்ததே சட்டமானது. சபை கூடியது. ஆபுத்திரனின் செயல் விசாரணைக்கு வந்தது. பசுவை களவாடியது குற்றம் எனத் தீர்ப்பானது. இனி ஒருவரும் அந்த ஊரில் அவன் அன்னத்திற்காக ஓடு ஏந்தி வரும்போது பிச்சை இடக்கூடாது என்று முடிவானது. அவன் தந்தையும் அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினார். ஊர் மக்கள் அவன் திருவோட்டில் அன்னத்திற்கு பதில் கற்களை இட்டனர். வெறுத்துப்போன ஆபுத்திரன் உணவு தேடி மதுரை நகரை நோக்கிச் சென்றான். அங்கு சிந்தாதேவி என்று அறியப்படும் கலைமகள் சரஸ்வதியின் கோவில் ஒன்றை அடைந்தான். அங்குள்ள மண்டபத்தில் தங்கினான். அனைத்து வீதிகளிலும் பிச்சை பாத்திரத்தை ஏந்தி வீடு வீடாகச் சென்று பிச்சை எடுத்தான். அப்படி பெற்று வந்த பிச்சை உணவினை வைத்துக் கொண்டு, கண் பார்வையற்றவர்களே, காது கேளாதவர்களே, கால்கள் முடமாகிப் போனவர்களே, ஆதரவற்றவர்களே, நோய்வாய்ப்பட்டவர்களே, வாருங்கள், அனைவரும் வாருங்கள், உங்களுக்காக மிகுதியான உணவை பிச்சையாகக் கொண்டு வந்துள்ளேன் என்று அனைவரையும் கூவி அழைத்து அவர்களுக்கு உணவளித்து அதன் பிறகு எஞ்சியதைத்தான் உண்டு அந்த பிச்சை பாத்திரத்தை தலைக்கு அணையாகக் கொண்டு உறங்கினான். இவ்வாறாக ஆதரவற்றவர்களுக்கு உற்ற துணைவனாகத் தனது காலத்தை ஆபுத்திரன் மதுரையில் கழித்தான்.